வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாளை அனைத்து மாநிலங்களிலும் போர் சூழல் பதற்ற ஒத்திகை நடத்த மத்திய அரசாங்கம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்தியா முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நாலு மாவட்டங்களில் இந்த போர் சூழல் பதற்ற ஒத்திகை வந்து நடக்குது. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள் தெரியுமா? கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை விமான நிலையம், அடுத்து ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலை, இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் போர் சூழல் பதற்ற ஒத்திகை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டோட்டலாக இருநூத்தி நாற்பத்தி நாலு மாவட்டங்களில் இந்த மாக் ட்ரில்லை வந்து நடத்த மத்திய அரசாங்கம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால வந்து சில பேருக்கு இன்னும் ஒரு பதட்டம் ஆகுது. பொதுமக்கள் சில பேர் வந்து பேனிக் ஆகுறாங்க. ஆனால் அஃபீஷியல்ஸ் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இதனால யாரும் பதட்டம் அடைய தேவை கிடையாது. இது எது மாதிரியான ட்ரில் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கிறதுக்கான டிப்ஸு இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதுக்காக நாடு முழுவதும் இதை சொல்லிக் கொடுக்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்டைல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போது திடீர்னு ஒரு மாலில் புகுந்து டெரரிஸ்ட் வந்து கடத்தி வைக்கிறானுங்களே, அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போது எதிரி எதிரி நாட்டு விமானப்படை வந்து நம்ம மீது ஏதாவது தாக்குதல் நடத்த முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எமர்ஜென்சி அலாரம்லாம் ஒலிக்கப்படும். அப்போ நம்ம எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த மாக் ட்ரில் அப்படிங்கிறது. அதனால பொதுமக்கள் இதனால பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னும் நம்ம இந்திய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் விளக்கம் கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மூடிஸ் ரிப்போர்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கா, இதன் விளைவாக பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான டேமேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு பிரச்சனை கிடையாது, இந்தியா எப்போதும் போல பொருளாதார வளர்ச்சியில ரொம்ப வேகமாக நகர்ந்துக்கு இருக்கு. ஆனா பாகிஸ்தான் தான் பலத்த அடி வாங்கிக்கு இருக்கு ஒவ்வொரு நாளும் அப்படின்னு மூடிஸ் ரிப்போர்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்காங்க. போர் பதட்டம் காரணமாகவே இந்த அடியா பலத்த அடியா? அப்போ போர் நடந்து அதுல படுதோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் எத்தனை ஆண்டுகள் பின்னோக்கி போகுமோ அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் ஒப்பீனியன் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்ம ஊர்ல சில பேர், இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர்லாம் போர்லாம் வேண்டாம் பாகிஸ்தானோட அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மதிமுகவுடைய தலைவர் வைகோ இருக்காருல்ல, அவர் பாகிஸ்தானுடனான போரை நான் வந்து விரும்பல, இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தீவிரவாதிகளோட பிரச்சனை அப்படின்னா அவங்கள மட்டும்தான் தாக்கி அழிக்கணுமே தவிர ஜென்ரலா போர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு வைகோ அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. வைகோவுடைய இந்த பேச்சுக்கு பாஜக கடுமையான பதிலடி கொடுக்குறாங்க. இந்தி கூட்டணி ஏன் இவ்வளவு மோசமா இருக்கீங்க, பாகிஸ்தானுக்கு எவ்வளவு முறை நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் கொடுக்கறது, ஒவ்வொரு முறையும் நம்ம கொடுக்க நம்ம நம்மளுடைய பொறுமையை அவங்க சீண்டிக்கிட்டே இருக்காங்க. புல்வாமா அட்டாக் நடத்தினாங்க, உரி அட்டாக் நடத்தினாங்க, அப்பெல்லாம் நம்ம பொறுமை தான் காத்தோம். இப்ப அப்பாவி பொதுமக்கள் மீது இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. நீங்க உரி அட்டாக்கு, புல்வாமா அட்டாக்லாம் பாத்தீங்கன்னா அது ராணுவ வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்.
நம்ம ராணுவம் அவங்க ராணுவம் அடிக்கடி மோதிக்கிறது வழக்கம். ஆனால் அப்பாவி பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது? ஸோ தக்க பாடம் புகட்ட வேண்டிய நேரம் இது. பிஓகேவை மீட்பதற்கான சரியான தருணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஏன் இந்தி கூட்டணி போர் வேண்டாம்னு சொல்றாங்க தெரியுமா? ஒருவேளை போர் நடந்து டெஃபினட்டா இந்தியா தான் ஜெயிக்கும். இந்தியா ஜெயிச்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பது தொகுதிகளை பாஜக வந்து ஜெயிச்சிச்சு, அதுவே பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி இந்தி கூட்டணி குதிச்சுக்கு இருந்தாங்க. பாஜகவை தனி பெரும்பான்மை அடைய விடலை நாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பெரிய வெற்றி மாதிரி இந்தி கூட்டணி குதிச்சுக்கு இருந்தாங்க. இப்போ போர் நடந்து அந்த போர்ல இந்தியா ஜெயிச்சு POK மீட்கப்பட்டுருச்சு அப்படின்னா அடுத்த ஒரு இருபது வருடம் முப்பது வருடத்துக்கு காங்கிரஸ் இந்தி கூட்டணி வெற்றியை மறந்துட வேண்டியதான். அடுத்த முப்பது வருஷத்துக்கு bjp தான் ஆட்சியை பிடிக்கும். ஸோ அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் மறுபடியும் தோல்வி தான் அடைவோம். வாரில் ஜெயிச்சிருச்சுன்னா இந்தியா ஜெயிச்சு POK மீட்கப்பட்டுருச்சுன்னா டெஃபினட்டாக அடுத்த வாட்டி நான்காவது முறையாகவும் மோடி தான் ஆட்சிக்கு வருவார் அப்படிங்கிறதுனால தான் பதட்டம் அடைஞ்சு இந்தி கூட்டணி இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போரெல்லாம் வேண்டாம், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களும் பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. நீங்கள் கார்கில் வார் எடுத்துக்கோங்க. கார்கில் வார் முடிஞ்சு அடுத்த சில மாதங்களில் தேர்தல் ஜெனரல் எலெக்ஷன் வந்துச்சு. அதில் என்டிஏ ஆட்சி அமைச்சாங்க. வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டராக வராரு. அப்போது இந்த பாகிஸ்தானுடனான வாரில் டெஃபினட்டாக இந்தியா ஜெயிக்கும், POK மீட்கப்படும். அப்போ மறுபடியும் நான்காவது முறையாக மோடி தான் பிஎம்மா வருவார். அதில் பயந்து போய் அது நடந்துடக்கூடாது அப்படின்னு கதறி தான் போரே வேண்டாம் அப்படின்னு இந்தி கூட்டணி இப்போ வகுப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக சொல்லி இந்த இஷ்யூக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.